வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆர்கான்சோ துணியில் ஒரு கவுன் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இது கவுன் ஸ்டைல் குர்த்தி. இந்த குர்த்தியை வந்து டிஃப்ரெண்ட்டான நெக் லைனோட டிஃப்ரெண்ட்டான ஸ்லீவ் பேட்டர்னோட நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே வந்து இதே வீடியோலேயே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த நெக் டிசைன் அப்புறம் இந்த ஸ்லீவ் டிசைன் ரெண்டுமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்லீவ் இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஸ்லீவு, இதை எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் வீடியோவும் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து சொல்லியிருக்கேன். பிகினர்ஸும் தாராளமாக வந்து இதை பார்த்து வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அழகான டிசைனர் நெக் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இதுக்கு நான் ஆர்கான்சோ துணி எடுத்திருக்கேன். இது வந்து 3 மீட்டர் துணி வந்து எடுத்திருக்கேன். இந்த இதுக்கு மேட்சிங்காக வந்து நம்ம சாட்டின் கிளாத் வந்து லைனிங்க்கு எடுத்திருக்கேன். அதுவும் வந்து உங்களுக்கு 3 மீட்டர்ஸ் ஃபேப்ரிக் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம கட்டிங் பார்க்கலாம்.
இப்போ இது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக வந்து மூவ் ஆகுற துணி. ஸோ இதை நம்ம கட் பண்ணுறதுக்கு நான் இந்த எல் ஸ்கேல் வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ எல் ஸ்கேல் வந்து இந்த மடிப்பு பக்கம் வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சிட்டிங்கன்னா இங்கே நம்ம ஸ்ட்ரைட் லைன் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட் லைன் மார்க் பண்ணிக்கிட்டோன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது இன்ச்சஸில் வச்சுருக்கேன். ஸோ இன்ச்சஸில் நம்ம 6.5 இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி லென்த் வந்து 13 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம பொதுவாக வந்து 15 இன்ச் வைப்போம். இது கவுன் மாடல் அப்படிங்கிறனால நான் கொஞ்சம் கம்மியாக வந்து உங்களுக்கு வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு லைன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு லைனையும் நம்ம பண்ணி அதை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது எப்பயும் ரெகுலராக நம்ம மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணுறேன். 6.5 இன்ச் ஷோல்டர் வச்சுருக்கேன். ஹாஃப் இன்ச் வந்து ட்ராப் கொடுத்துட்டு அகெயின் 6.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். நம்ம செஸ்டோட அளவு 34 இன்ச்சு, 8.5 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். கீழே வேஸ்ட்டோட அளவு 7 இன்ச்சு. ரெண்டு சைடும் வந்து நம்ம 1.5 1.5 இன்ச் வந்து தையலுக்கு வந்து கொடுத்துக்கலாம். ரெண்டு பின் வந்து பண்ணிக்கலாம், கொஞ்சம் வழுக்காமல் இருக்கும். இப்போது ஸ்கேல் வச்சு ட்ரா பண்ணிக்குவோம். இதே மாதிரி ஆம் ஹோல் வந்து பாதியாக மார்க் பண்ணி இது வந்து ட்ரா பண்ணிக்கலாம்.
நெக் வந்து நான் விட்டு 3 இன்ச் வைக்கிறேன். பேக் டீப் 3 இன்ச் வைக்கிறேன். ஃப்ரண்ட் டீப்பு 5 இன்ச் வரைக்கும் வைக்கிறேன். ஃப்ரண்ட் வந்து நான் இந்த மாதிரி லீவ் ஷேப் மாதிரி கொண்டு வரேன். ஃப்ரண்ட்டை நான் கட் பண்ண போகிறதில்ல. ஃப்ரண்ட் வந்து ஃபியூசிங் பேப்பர் வச்சு கட் பண்ணுவோம். பேக் மட்டும் 3 இன்ச்சஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போது இந்த சைட்ஸ்லேயும் வந்து ஒரு இன்ச் வந்து ஏற்றி கிராஸில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போது எப்படி குறிச்சோமோ இதே மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துருவோம்.
இப்போ நம்ம ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து கட் பண்ணி தனித்தனியாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பேக் நெக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். அப்புறம் ஃப்ரண்ட் வந்து நான் முன்னாடி அந்த ஷேப்பிங் மட்டும் அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம நெக்குக்கு ஃபியூசிங் பேப்பர் எடுத்துக்கிட்டு கட் பண்ண போகிறோம். ஃபியூசிங் பேப்பர் டபுளாக வந்து ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஃபியூசிங் பேப்பரோட அகலம் வந்து 3 இன்ச் கொடுத்துருக்கேன். நெக் விட்த்து 3, ஹைட் வந்து 5 இன்ச் குறித்து நம்ம இப்போது லீஃப் ஷேப் மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போது வெளிப்பகுதியில் வந்து ஒரு இன்ச் விட்டு சுற்றி கட் பண்ணி எடுத்துக்குவோம். மேலே வந்து அகலம் வந்து மாறாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சமாக வந்து மேலே உங்களுக்கு அந்த ஃபியூசிங் பேப்பரில் அதை விட்டுட்டு மேலே விட்டு கட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம இப்போ நமக்கு வந்து அகலம் வந்து மாறாது, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு இதை வச்சு ஸ்டிச் பண்ண. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு பீஸ் ஆஃப் கிளாத் எடுத்திருக்கேன். அது வந்து 14 இன்ச்சுக்கு எடுத்திருக்கேன் டிசைன் பண்ணுறதுக்கு. அதோட சென்டரை வந்து ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு சைடும் வந்து ஒரு ஒரு இன்ச்சாக ஃபுல்லாக வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். 14 இன்ச்சில் எனக்கு கரெக்டாக அந்த நெக்கோட அளவுக்கு வேணுங்கிற அளவுக்கு இந்த துணியை வந்து நான் கால்குலேட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பெருசாகவும் எடுத்து எவ்வளோ வேணுமோ அதை பார்த்து மேனேஜ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு இன்ச் வந்து ஃபுல்லாக நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபுல்லாக வந்து 1 இன்ச் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டிச் பண்ண போகிறோம். நடுவில் வந்து ஃபஸ்ட்டு நடுவில் இருக்கிற ப்ளீட்டை எடுத்து நடுவில் ஒரு இன்ச் குறிச்சிருக்கோம் இல்லையா, அதை வச்சுட்டு இப்போது 1 இன்ச் விட்டு கரெக்டாக வந்து தையல் கொடுக்குறோம். அதாவது இந்த சைடு 1 இன்ச்சு அந்த சைடு 1 இன்ச்சு போகும். அந்த மாதிரி வந்து மடித்து தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி 1 இன்ச் விட்டுட்டு 2 இன்ச்சு சேர்த்து அதே மாதிரி 1 இன்ச் அது மடிச்சிடுறோம். மடிக்கிறனால உங்களுக்கு 2 இன்ச் ஆகிடும். இப்போ மடித்து ஃபுல்லாக வந்து இதை ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறோம். நேராக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. 1 இன்ச் விட்டுட்டு நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ அதே மாதிரி இந்த சைடு ஃபஸ்ட்டு வந்து சென்டரில் ஸ்டிச் பண்ணோம். இப்போ ரெண்டு சைட்லேயும் ஸ்டிச் பண்ணிக்கிறோம். இந்த சைடும் அதே மாதிரி 1 இன்ச்சு ஃபுல்லாக வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இதை நீங்கள் கரெக்டாக வந்து இந்த மாதிரி வந்து விரிச்சிங்கன்னா சென்டர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா வந்து ஃப்ளாட்டாக வந்து விரித்து கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை சென்டரில் இப்போ நான் இன்னொரு தையல் வந்து போட்டுக்கிறேன். அந்த 1 இன்ச்சு இந்த சைடு 1 இன்ச்சு, அதாவது மொத்தம் 2 இன்ச்சு தைச்சோம் இல்லையா, அதை கரெக்டாக வந்து ஃப்ளாட்டாக வச்சு இந்த மாதிரி உங்களுக்கு தைச்சி எடுத்துக்கலாம். டிசைன் ரொம்ப ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு ஃபாஸ்ட்டாகவும் செய்ய முடியும். அதே மாதிரி ஒரு ஒரு இப்போ 3 இது எடுத்துருக்கோம் இல்லையா, மூணுமே வந்து இதே மாதிரி கரெக்டாக வந்து அந்த 1 இன்ச்சுக்கு வந்து நீங்கள் அதை விரித்து விட்டு சென்டரில் வந்து ஒரு ஸ்டிச் வந்து பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் தேர்ட் ஒன்றும் பண்ணிட்டேன். 3 இதுவும் வந்து பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு அடுத்து நம்ம இதை நெக்கில் வச்சு ஸ்டிச் பண்ணணும். இப்போ மூணாவது இதையும் இதே மாதிரி நம்ம முடிச்சு எடுத்துக்குவோம். லைனிங் அந்த சாட்டன் துணியோட ஆர்கான்சா துணியை ஃப்ரண்ட்டும் பேக்கும் நான் அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு சைடுமே வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டுக்கு நெக்கு நம்ம குறித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அளவை வந்து வச்சு இந்த பேட்ச் எவ்வளோ தூரம் வரணும் அப்படிங்கிறத நான் பார்க்க போகிறேன். கரெக்டாக வந்து சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அழுத்தி கோடு போட்டிங்கன்னா மார்க் ஆகிடும். இப்போது சென்டர் வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போது நெக்கை வந்து வச்சு நெக்கோட அளவு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இவ்வளோ தூரம் எனக்கு நெக்கோட அளவு வந்து வருது. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம இப்போ அந்த பேட்சை தைச்சோம் இல்லையா, அதை நான் ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டு சைடும் வந்து மடித்து வச்சுட்டு அந்த கரெக்டாக அந்த 3 கோடில் நடு கோடு வந்து அந்த நம்ம நடுவில் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கே வர்ற மாதிரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு சைடும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பேட்ச் வந்து நம்ம அட்டாச் ஆகிடும். ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இந்த நெக்கை வந்து வச்சு ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ஃபியூசிங் பேப்பரில் கொஞ்சமாக துணி எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த துணியை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கோங்க. தைச்சதும் இப்போ ஃப்ரண்ட் சைடு எடுத்து சரியாக வந்து ஃப்ரண்ட்டு பாருங்கள். பார்த்து சுற்றி வந்து கரெக்டாக அந்த ஃபியூசிங் பேப்பருக்கு ஜஸ்ட்டு ஒரு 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 புள்ளி வந்து அந்த ஃபியூசிங் பேப்பர் மேலே வந்து ஸ்டிச் விழுகணும். அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போது சுற்றி வந்து கரெக்டாக கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன கட்ஸ் கொடுத்து எப்பயும் நம்ம வந்து கழுத்து திருப்புவோம் இல்லையா, அதே மாதிரி திருப்ப வேண்டியது தான். சென்டரில் ஒரு கட் கொடுத்துட்டேன். இப்போ சின்ன சின்னதாக வந்து சைட்ஸ்லேயும் வந்து கட் கொடுத்துட்டேன். கொடுத்ததும் இதை திருப்பி நம்ம கரெக்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்திங்கன்னா உங்களுக்கு நெக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ நெக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த டிசைனில் இப்போ நான் காட்டுற மாதிரி 1 இன்ச் வந்து ஃபஸ்ட்டு நடு இதை விட்டுட்டு 1 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது நடு இதில் ரெண்டாவது இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். மூணாவது அந்த ரெண்டு இதில் மார்க் பண்ணியிருக்கேன். அதாவது நம்ம ஊடு புள்ளி வைப்போம் இல்லையா, அந்த ஊடு புள்ளி ஸ்டைலில் ஒரு ஒரு இன்ச்சு கேப்பில் மார்க் பண்ணிகிட்டே வந்திருக்கேன். இப்போ இந்த கேப்பில் வந்து நம்ம பாசி வச்சு கவுச்சிங் ஸ்டிச்சுன்னு சொல்லுவோம். அதாவது ரெண்டையும் வந்து சேர்த்து நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு கீழேயும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறோம். நான் நார்மல் நீடில் த்ரெட்டு போட்டு எடுத்திருக்கேன். எடுத்து ரெண்டு சைடும் வந்து ஃபஸ்ட்டு பீடு வந்து வச்சுக்கலாம். 1 mm பீடு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெரிய பீடு வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். ரெண்டு சைடும் வந்து பீடு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கார்னரும் நம்ம குறிச்சோம் இல்லையா 1 இன்ச்சு, அங்கே ரெண்டு சைடும் பீடு வச்சு அதை கரெக்டாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு கீழேயும் வந்து கவுச்சிங் ஸ்டிச் மாதிரி கொடுத்தீங்கன்னா அழகாக வந்து உங்களுக்கு வந்து பீடு வந்து ஸ்டிச் ஆகிடும். அதுவும் கீழேயும் வந்து நல்லா டைட்டாக வந்து அந்த கவுச்சிங் வந்து கொடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு நின்று தரும், டிசைன் வந்து அழகாக தெரியும். ஸோ நல்லா வந்து டைட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதே மாதிரி ஒரு ஒரு நம்ம குறிச்சோம் இல்லையா அந்த 1 இன்ச்சு, அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். ஃபுல்லாக எல்லாமே வந்து இதே மாதிரி ஒரு கார்னரில் வச்சு பீட் கொடுத்துட்டு இன்னொரு கார்னர்லேயும் பீட் கொடுத்து ரெண்டையும் சேர்த்து கரெக்டாக வந்து முடிச்சு போட்டு கீழேயும், அதாவது அந்த நம்ம மெயின் துணி இருக்கு இல்லையா, அந்த துணியையும் சேர்த்து நல்லா டைட்டாக வந்து முடிச்சு போட்டு எடுத்துட்டிங்கன்னா இந்த டிசைன் வந்து அழகாக வந்து நிற்கும் உங்களுக்கு. இது செய்கிறப்போ உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும், ஃபாஸ்ட்டாக செய்ய முடியும். ஸோ அவ்வளோதான். இதுதான் வந்து ஃப்ரண்ட்டு டிசைன் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சு நம்ம. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இப்போது ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதே மாதிரி ஒரு ஒரு இதுலேயும் வந்து டைட்டாக வந்து முடிச்சு போட்டு எடுத்ததை பார்க்குறீங்க. இப்போது பேக் நெக்குக்கு நான் ஸ்ட்ரைட் பட்டி எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து சாட்டின் கிளாத் இல்லையா, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கணுன்னா ஸ்ட்ரைட் பட்டி வச்சு கொஞ்சம் சுருக்கம் கொடுத்து ஸ்டிச் பண்ணோன்னா நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். அதனால நான் நெக்குக்கு வந்து ஸ்ட்ரைட் பட்டி பேக் சைடு எடுத்திருக்கேன். எடுத்து இப்போது இது ஸ்ட்ரைட் பட்டி அப்படிங்கிறனால இந்த கரெக்டாக அந்த வளைவு வருது இல்லையா, அந்த வளைவு வர்ற இடத்துல சின்ன சின்னதாக வந்து ப்ளீட்ஸ் கொடுத்து தைச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரைட் பட்டிலையும் அழகாக வந்து கழுத்து வந்து நின்று கொடுக்கும். அதே சமயம் உங்களுக்கு ஸ்டிஃபாகவும் இருக்கும். இந்த ஸ்ட்ரைட் பட்டியில் வச்சு ஸ்டிச் பண்ணோன்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும், கிராஸ் பட்டி வச்சு தைக்கிறத விட. ஃபுல்லாக வந்து தைச்சாச்சு. இதுவும் வந்து இதே மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட்ஸ் கொடுத்துட்டு இப்போ ஃபுல்லாக வந்து அந்த பட்டியை ஒரே பக்கமாக எடுத்து மேலே ஒரு டாப் ஸ்டிச் கொடுத்துக்கலாம்.
இப்போது ஃப்ரண்ட்டும் பேக்கும் வச்சு ஷோல்டர் வந்து அட்டாச் பண்ணிடுவோம். ஷோல்டர் அட்டாச் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் நெக்கை வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு நீட்டான ஃபினிஷிங்கோட உங்களுக்கு வரும். ஃபுல்லாக வந்து நான் நெக்கை வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போது ஷோல்டர் ஸ்டிச் பண்ணிவிட்டு சுற்றி வந்து நெக்கை ஒரு டாப் ஸ்டிச் வந்து கொடுத்துடலாம். ஸ்டிச் பண்ண நெக்குக்கு அந்த நம்ம ஃபுல்லாக வந்து திருப்பி விட்டு மேலே ஒரு ஸ்டிச் கொடுத்துட்டோன்னா அழகாக வந்து நெக்கும் ஷோல்டரும் உங்களுக்கு ஜாயிண்ட் ஆகிடும். எப்பயுமே வந்து பேக் கழுத்து தைச்சிட்டு அதோட ஷோல்டர் அட்டாச் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபினிஷ் பண்ணுங்கள் நெக்கை. அப்போ உங்களுக்கு நீட்டான ஃபினிஷிங்கோடு இருக்கும். ஸோ இப்போது கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் அட்டாச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் என்ன பண்ணணும்னு பார்ப்போம். இது ஷார்ட் ஸ்லீவு 5 இன்ச்சு, அதனால் 2 இன்ச்சு தான் கேப் ஹைட் கொடுத்துருக்கேன். 7.5 இன்ச்சு என்னோட ஸ்லீவோட ரவுண்டு, அதை குறித்து 1.5 இன்ச் மார்க் பண்ணிகிட்ருக்கேன். கீழே வந்து உங்களுக்கு ஓப்பனிங்க்கு கொடுத்து அதே மாதிரி 1.5 இன்ச் மார்க் பண்ணி ஸ்லீவை ஃபஸ்ட்டு நம்ம நார்மலாக எப்பயும் ஸ்லீவ் கட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். ஃப்ரண்ட்டும் வந்து கட் பண்ணியாச்சு. ஸோ அதை மார்க் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம டிசைன் பண்ணுறதுக்கு ஸ்லீவ் எடுத்து வந்து ஆர்கன்ஸா துணியில் கட் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து உங்களுக்கு 13 இன்ச்சு ஹைட்டு குறிக்கிறேன். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஸ்கேல் வச்சு குறிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதை வச்சு நான் 13 இன்ச் வந்து ஹைட் வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி குறிச்சிக்கலாம். இப்போ 13 இன்ச் வந்து குறித்ததும் கீழே வந்து 7 இன்ச் மார்க் பண்ணுறேன். 7 இன்ச்சு ஓப்பனிங்கில் மார்க் பண்ணுறேன். இதுதான் வந்து ஸ்லீவ் ஓப்பனு. மேலே வந்து 4 இன்ச்சு மார்க் பண்ணி ரவுண்ட் ஷேப், இந்த நாலையும் அந்த கீழே நம்ம 7 இன்ச் குறிச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்லீவ் பீஸை இப்போது நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். கீழே 7 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம், மேலே வந்து உங்களுக்கு 4 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். இந்த ஷேப்பில் உங்களுக்கு இப்போது ஸ்லீவ் வந்து ரெடி ஆகிடும். இது நம்ம மேலே வச்சு தைக்க வேண்டிய ஸ்லீவு. ஆல்ரெடி கட் பண்ணது நார்மல் ஸ்லீவு. இப்போது நம்ம டிசைன் பண்ண வேண்டிய ஸ்லீவை கட் பண்ணிகிட்ருக்கோம். இது கீழே கீழ் பார்ட்டு, இதை தான் வந்து நம்ம மடித்து தைக்கணும். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சிங்கில் பார்க்கலாம். கீழே வந்து அந்த 7 இன்ச்சு குறிச்சோம் இல்லையா, அதை இப்போ மடித்து ஃபஸ்ட்டு வந்து தைச்சிக்கிறேன்.
இதை இப்போ மடித்து தைச்சதும் ப்ளீட்ஸ் வைக்க போகிறோம். ப்ளீட்ஸ் வந்து நமக்கு அந்த நம்ம இப்போ மடித்து தைச்சோம் இல்லையா, அதை நோக்கி இருக்கணும். அதை ஃபேஸ் பண்ணி வந்து ப்ளீட்ஸ் வைக்கணும். ஸோ நான் மேலேருந்து இப்போ வச்சுட்டு வரேன். இந்த சைடு ப்ளீட்டை கவுண்ட் பண்ணிக்கிட்டே வைங்க. நான் இப்போ இதுக்கு வந்து 7 ப்ளீட் வச்சுருக்கேன். ஸோ அந்த சைடும் வந்து 7 ப்ளீட் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ரெண்டு சைடுமே வந்து ஒரே அளவாக இருக்கும். அதனால் கவுண்ட் பண்ணி வைங்க. இப்போ இந்த சைடு 7 வச்சுருக்கோம் இல்லையா, அதே மாதிரி இந்த சைடும் வந்து நம்ம 7 வைக்கலாம். அந்த சைடு எந்த டைரக்ஷனில் வந்து தைச்சோமோ, அதாவது நம்ம வந்து அந்த மடிப்பை நோக்கி தைச்சோம் இல்லையா, அதே மாதிரி இந்த பக்கமும் வந்து மடிப்பை நோக்கியே தான் வந்து தைக்கணும். அங்கே எத்தனை ப்ளீட்ஸ் வச்சோமோ அதே அளவு ப்ளீட் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ரெண்டு சைடும் ஒரே அளவாக இருக்கும். இப்போ ரெண்டு ப்ளீட்டையும் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே அளவாக இருக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இதை இப்போ ஸ்லீவில் வந்து எப்படி குறிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்லீவ் வந்து எடுத்துக்கிட்டாச்சு. ஃபஸ்ட்டு வந்து சென்டர் வந்து மார்க் பண்ணிடுங்க. ஸ்லீவில் சென்டர் மார்க் பண்ணிவிட்டு அந்த சைடு 2 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். 2 இன்ச் மார்க் பண்ணதும் அதுக்கப்புறம் ஒரு 3 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இந்த பக்கமும் ஃபஸ்ட்டு 2 இன்ச்சு, அப்புறம் 3 இன்ச்சு, சென்டர்லேருந்து 2 3 இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டதும் இந்த நம்ம இப்போ ப்ளீட்ஸ் வச்சோம் இல்லையா, அது வந்து அந்த 3 இன்ச்சு வச்சுருக்கோம்ல, அங்கே வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து ஃபிட் ஆகும். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு நம்ம அந்த அளவு தான் வந்து இப்போ நான் சொன்ன அளவுப்படியே எடுத்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து ஃபிட் ஆகும். அந்த 3 இன்ச்சு ஃபஸ்ட்டு நம்ம குறிச்சதில் இந்த ப்ளீட்டை வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அரேஞ்ச் பண்ணிவிட்டு சென்டரில் வர துணியை சென்டரில் 2 2 இன்ச் குறிச்சிருக்கோம் இல்லையா, அங்கே வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த 3 இன்ச்சில் இந்த ப்ளீட்டை அரேஞ்ச் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு சைடு வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு இன்னொரு சைடும் வந்து ஸ்டிச் பண்ணிடுவோம். இதே மாதிரி அந்த 3 இன்ச் குறிச்சோம் இல்லையா அங்கே. அப்புறம் சென்டரில் நம்ம 2 2 இன்ச்சு குறிச்சோம்ல, அதாவது 4 இன்ச் இருக்குது. அங்கே அந்த எக்ஸ்ட்ரா துணியை இப்போ குட்டி குட்டியாக வந்து ப்ளீட்ஸ் கொடுத்து அரேஞ்ச் பண்ண போகிறோம். பாருங்கள், சென்டரில் உங்களுக்கு இவ்வளோ துணி இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து ப்ளீட்ஸ் கொடுத்து சென்டரில் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. 2 ப்ளீட் வந்து அந்த சைடு ஃபேஸிங்காக கொடுங்க, 2 ப்ளீட் வந்து இந்த சைடு ஃபேஸிங்காக கொடுங்க. அதாவது அந்தந்த சைடு வர ப்ளீட்டை அந்தந்த பக்கம் வந்து ஃபேஸிங் வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா நீட்டாக வந்து உங்களுக்கு வந்து ஃபினிஷ் ஆகிடும். இப்போ நம்ம எப்பயும் வந்து ஸ்லீவை அட்டாச் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி அட்டாச் பண்ண வேண்டியது தான். ஒன்றும் உங்களுக்கு சேஞ்சஸ் இல்லை. ஃப்ரண்ட்டு பேக்கு பார்த்து கரெக்டாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ண பீஸில் வச்சு இப்போ நான் ஸ்லீவை அட்டாச் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரண்ட்டு பேக் பார்த்து ஸ்லீவை அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், உங்களுக்கு நீட்டாக வந்து ஸ்லீவ் வந்து அட்டாச் ஆயாச்சு. ஸோ இது ரொம்ப சிம்பிளான ஸ்லீவு, அதே சமயம் ரொம்ப அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு.
இப்போ நம்ம ஸ்கர்ட் பார்ட்டுக்கு வந்திருக்கோம். ஸ்கர்ட் பார்ட்டுக்கு இந்த மாதிரி முக்கோணமாக மடித்து வச்சுருக்கேன். பேக் பார்ட்டை பேக் பீஸ் இருக்கு இல்லையா, அந்த பீஸை நான் அந்த மாதிரி எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அதை வச்சு இடுப்பு சுத்தளவு வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம அங்கே மேலேருந்து 11 இன்ச் வருது. அந்த 11 இன்ச்சுக்கு ஃபுல்லாக வந்து ரவுண்டாக 11 இன்ச்சு இந்த மாதிரி இப்போ நான் காட்டின மாதிரி குறித்து ஒரு அரை இன்ச் வந்து மேலே மார்க் பண்ணி குறிச்சிக்கோங்க தையலுக்கு. அப்புறம் ஹைட்டு மேலேருந்து கரெக்டாக எவ்வளோ ஹைட் வருதோ அந்த ஹைட்டுக்கு ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணி ரவுண்டாக வந்து மார்க் பண்ணி இப்போ நம்ம ஸ்கர்ட் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லைனிங் கிளாத்தை கட் பண்ணிட்டோம்னா அப்புறம் நம்ம அந்த ஆர்கான்சோ துணியில் வந்து கட் பண்ண போகிறோம். இதுக்கு ஜஸ்ட்டு நம்ம அதே மாதிரி முக்கோணமாக மடித்து அதே பார்ட்டை அப்படியே வச்சு ஒரு 2 இன்ச்சு மட்டும் ஹைட்டில் நான் எக்ஸ்ட்ரா கொடுத்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மேலே அதே அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஸ்கர்ட் பார்ட் ஜாயின் பண்ண கரெக்டாக வந்து ஃப்ரண்ட் சைடு அந்த சாட்டன் கிளாத்தோட ஃப்ரண்ட் சைடு முன்பக்கம் வரணும். அதே மாதிரி அதுக்கு மேலே அந்த ஆர்கோன்ஸா துணி வரணும். அதுவும் வந்து சரியாக வந்து முன்பக்கம் வரணும். அதை பார்த்து முதல்ல வந்து கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ண போகலாம். ஏன்னா ரெண்டுமே வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட் சைடு வந்து கரெக்டாக அலைன் பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இப்போ அந்த 3 கிளாத்தையுமே வந்து கரெக்டாக அந்த மேல் பக்கம் வச்சு நான் அட்டாச் பண்ணிக்கிட்டு வரேன். முதல்ல வந்து நீங்கள் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்ஃபியூஸ் இல்லாமல் நம்ம சரியாக வந்து அட்டாச் பண்ணி எடுத்துடலாம். எப்பயுமே வந்து ஷோல்டரு இந்த மாதிரி ஜாயினிங் இதுக்கெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு ஸ்டிச் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நான் டபுள் ஸ்டிச் வந்து பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இனி நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சைடு ஃபிட்டிங் வந்து பண்ணலாம். கம்ப்ளீட்டாக வந்து அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ இதை ஃபுல்லாக வந்து குர்த்தியை வந்து திருப்பி சைட் ஸ்டிச்சிங் வந்து பண்ண போகிறோம். சைட் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு அந்த ஸ்லீவ் இருக்கு இல்லையா, நம்ம அந்த எக்ஸ்ட்ரா பிரின்சஸ் ஸ்லீவ் அட்டாச் பண்ணதை கொஞ்சம் இந்த மாதிரி மேலே எங்கேயும் வந்து தையலில் வந்து போயிடாத மாதிரி ஃபஸ்ட்டு வந்து மேலே தூக்கி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கரெக்டாக வந்து ஜாயின் பண்ண 21 இன்ச் வரைக்கும் ஜாயின் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கிளாத்தும், அதாவது லைனிங் தனியாக, ஸ்கர்ட் கிளாத்து, லைனிங் கிளாத் தனியாக, ஆர்கான்சோ கிளாத் தனியாக, அந்த மாதிரி வந்து அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ நான் ஸ்லீவு கீழெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டேன். இதுக்கு நான் நாட்டுக்கு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். அதை கரெக்டாக வந்து இடுப்பில் வந்து வச்சு ஸ்ட்ரைட்டாக வச்சு அதையும் வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். 21 இன்ச் வரைக்கும் நம்ம அந்த எப்பயுமே வந்து நம்ம ஓப்பனிங் வரும் இல்லையா, அந்த ஓப்பனிங் வர்ற அளவுக்கு மட்டும் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து லைனிங் கிளாத் தனியாக, மேல் கிளாத் தனியாக அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும்.
21 இன்ச் வரைக்கும் ஸ்டிச் பண்ணதும் இப்போ பாருங்கள், ஆர்கான்சோ கிளாத் மட்டும் தனியாக எடுத்துட்டேன். எடுத்து அது தனியாக ஃபஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போது லைனிங் கிளாத் தனியாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் ஃபிட்டிங்கு. ஸோ இதை கொஞ்சம் கரெக்டாக வந்து பார்த்து அட்டாச் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் வந்து இதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணி எடுத்ததும் கீழே வந்து நான் பீக்கோ அடிக்கிறேன். இது சாட்டின் கிளாத்துங்கிறனால ஒரு மடிப்பு கொடுத்துட்டு பீக்கோ அடிங்க. இன்கேஸ் பீக்கோ இது இல்லைன்னா ஒரு தடவை வந்து சும்மா மடித்து அடிச்சிருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டிச் போட்டிங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு தடவை வந்து நார்மலாக நீங்கள் மடிச்சு அடிச்சுட்டு தைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். கம்ப்ளீட்டாக வந்து முடிச்ச குர்த்தியை வந்து பார்க்குறீங்க. இந்த ஸ்லீவோட டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ஃப்ரண்ட் டிசைனிங்கும் வந்து உங்களுக்கு இப்போ இது வந்து நம்ம ஆர்கான்ஸோ துணியில் தைக்கிறோம். இதில் லேஸு அதெல்லாம் வச்சா அவ்வளோ ஒரு அழகாக இருக்காது. அட் the same time நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு டிசைனும் வேணும் அப்படிங்கிறப்ப இந்த டிசைன் வந்து நீங்கள் நல்லா வந்து யூஸ் பண்ணலாம். நல்லாயிருக்கும். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். என் சேனலை வந்து தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ரொம்ப வீடியோஸ் வந்து உங்களுக்கு வேறு வேறு டிசைனு வேறு வேறு பேட்டர்னோட குர்த்தி டிசைன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். Thank you friends.